ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அரசு பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது தான். தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு அப்படின்ற எக்ஸ் டேலண்ட் எக்ஸாமை ஒவ்வொரு வருஷமும் ஜூலை அல்லது ஆகஸ்ட்டில் கண்டக்ட் பண்ணுறாங்க. அரசு பள்ளிகளில் படிக்கிற பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள் மட்டும் இதில் பங்கேற்கலாம். இந்த டேலண்ட் எக்ஸாமுக்கான கொஸ்டின் டைப் வந்து அப்ஜெக்டிவ் டைப் தான். அதாவது கொடுக்கப்பட்ட நாலு ஆப்ஷன்லேருந்து சரியான விடையை செலக்ட் பண்ணணும். இந்த எக்ஸாமில் ரெண்டு பேப்பர் இருக்குது. Morning ten to twelve two hours வந்து paper one, evening two to four four two hours வந்து பேப்பர் டூ. இதுக்கான கொஸ்டின் எங்கேருந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ninth tenth maths science social science புக்கிலேருந்து தான் வரும். பேப்பர் ஒன் வந்து மேத்ஸ் மட்டும் கேட்பாங்க, அறுபது question. Paper two science and social science ரெண்டும் கேட்பாங்க, அறுபது கொஸ்டின். ஸோ மொத்த மதிப்பெண்கள் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது மதிப்பெண்கள். இதில் அதிக மதிப்பெண் வாங்குகிற மாணவ மாணவியர்களில் தமிழக அரசோட இடஒதுக்கீடு வாரியாக ஐநூறு மாணவர்கள் ஐநூறு மாணவிகள் அப்படின்னு மொத்தமாக ஆயிரம் பேரை செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி செலக்ட் பண்ணவங்களுக்கு காலேஜில் த்ரீ இயர்ஸ் யூஜி டிகிரி அல்லது ஃபோர் இயர்ஸ் யூஜி டிகிரி அல்லது two years diploma, one year certificate course அப்படின்னு நீங்கள் என்ன செலக்ட் பண்ணாலும் நீங்கள் படிக்கும்போது ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கல்வியாண்டுக்கும் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு அந்த படிப்பு முடிகிற வரைக்கும் தருவாங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த எக்ஸாமுக்கான notification W W W dot D G E dot T N dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில் வெளியிடுவாங்க. இதுக்கான டீட்டெயில்ஸை அந்த இணையதளத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you friends.